அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தை மாதம் வசந்த பஞ்சமி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வசந்த பஞ்சமி ஞானத்தின் தெய்வமாக விளங்கும் பரம்பொருள் சரஸ்வதி தேவியின் அவதார தினமாக கருதப்படுகிறது. இந்த தினத்தில் சரஸ்வதி தேவியை வழிபடுவது சிறப்பு. தை வெற்றியுடன் இணைந்து வரும் வசந்த பஞ்சமி சரஸ்வதி தேவி மட்டுமின்றி முப்பெருந்தேவியரின் அருளை பெறுவதற்குரிய தினமாக இந்த வசந்த பஞ்சமி கருதுகிறது. முக்கியமாக இந்த திதிகளில் ஐந்தாவது திதியாக வரும் பஞ்சமி பெண் தெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாகும். வராகியை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற திதியாக பஞ்சமி திதி கருதப்படுவதனால் இந்த வளர்பிறை பஞ்சமியை கருட பஞ்சமி என்றும் அழைக்கிறார்கள். அன்று கருடனை வழிபடுவது சிறப்பானதாகும். புரட்டாசி மாத வளர்பிறை பஞ்சமியை ரிஷி பஞ்சமி என அழைக்கிறார்கள். இந்த விரதத்தை சப்த ரிஷிகளை நோக்கி பெண்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது. சிம்ம கிருஷ்ண பஞ்சமி என்பது ஆவணி மாதம் வருகின்ற தேய்பிறை பஞ்சமியாகும். வேதங்களில் புகழ் பாடும் பழம் தெய்வங்களில் முக்கியமான தெய்வம் சரஸ்வதி தேவி. அவள் யாகத்தை காக்கும் தேவதையாகும். யாகத்தை நடத்துபவர்களுக்கு அறிவு, ஞானம், தேசஸ், வெற்றி, வீரம் ஆகியவற்றை தரும் தேவதையாக புகழ் பாடுகிறார்கள். அறிவாக அருது அறிவு பிரவாகம் ஐந்து நதிகளாக சரஸ்வதியை அடைந்தன. அவள் பூமியில் நதிகளாக ஓடுகிறாள் என்று வேதங்கள் கூறுகின்றன. சரஸ்வதி தேவியானவள் ஆதிபராசக்தியின் அம்சம், ஒளி மிகுந்தவள், கல்வியின் அதிபதி, எல்லா கலைகளுக்கும் தலைவி. வித்யா என்றாலே ஆத்மாவை மெய்ஞானத்துக்கு இழுத்துச் செல்லும் வழி என்று பொருள். அவள் முழு ஞானத்தை தருபவள். அவள் தருகின்ற ஞானம் பிரம்மா ஞானமாகும். சரஸ்வதி அம்பிகையின் அவதார நாளாக கொண்டாடப்படும் வசந்த பஞ்சமி தை மாதத்தில் வரும் பஞ்சமியான வசந்த பஞ்சமியை மகா பஞ்சமி என்றும் சொல்லுவர். ஸ்ரீ பிரம்மாவின் மனதிலிருந்து சரஸ்வதி அவதரித்ததாகவும் புராணங்கள் சொல்லுகின்றன. அதாவது நீல சரஸ்வதி, உத்தார சரஸ்வதி, அதாவது உத்தார தார சரஸ்வதி, சகவதாரா, நீலாதாரா என்பவை சரஸ்வதியின் அம்சங்கள். சப்தமாதா வரிசையில் ஆறாவதாகவும் விற்றிருக்கிறாள். வாக்கு அதிபதியான சரஸ்வதி நம் உடலில் வெவ்வேறு பெயர்களுடன் வியாபித்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது.
முக்கியமாக வேதங்களில் இன்னொரு சரஸ்வதியும் உண்டு. அவள் வேதா சரஸ்வதி என்று அழைக்கப்படுகிறது. ஜடாமகுடம் தரித்து அபயமுத்திரையோடு பத்மாசனத்தில் காட்சி தரும் இந்த வேத சரஸ்வதி நதி ரூபமானவள், நீர்ப்பறவை வாகனமாக கொண்டவள். அம்பிகை ஜனனமான வசந்த பஞ்சமி தினத்தில் சங்கீதத்தாலும் நாம சங்கீர்த்தனம் பஜனை முதலியவற்றாலும் அம்பிகை ஆதரிப்பது சிறப்பு. சரஸ்வதி தேவிக்கு வசந்த பஞ்சமி தினத்தில் பூஜைகள் செய்து வழிபாடு செய்து வந்தால் ஞான சித்தியாகும். அஷ்டபிரயாசத்திற்கு கல்வி சம்பந்தமான புதிய முயற்சிகள் துவங்கவும் ஏற்ற நாளாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் சாந்தீபனி முனிவரிடம் குருகுலவாசம் துவங்கிய நாளும் இன்றுதான். வசந்த பஞ்சமி தினத்தில் அன்னை சரஸ்வதியை வழிபடுவதனால் கலைமகளில் முன்னேற்றம் பெறுவதோடு அல்லாமல் ஆன்மீகத்திலும் உயர்நிலை பெற்று அறிவு வளரும். நமது உள்ளங்களில் அஞ்ஞானம் நீங்கி ஞான ஒளி பெருகி வாழ்வில் வசந்தம் வீசிட இந்த நாளில் சரஸ்வதி தேவியின் நாமங்களை சொல்லி வழிபடுவதென்பது சிறந்தது. முடிந்தவரை அந்த ஆலயங்களுக்கு சென்று பரம்பொருள் சரஸ்வதி தேவியை மனதார வழிபடுவதன் மூலம் அனைத்தும் நல்லபடியாக நடைபெறுகிறது. முக்கியமாக இந்த வசந்த பஞ்சமியை சரஸ்வதி ஜெயந்தி, சரஸ்வதி பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி எனவும் அழைக்கிறார்கள். மஞ்சள் என்பது வசந்த பஞ்சமியின் நிறம். இதில் ஆற்றல், செழிப்பு மற்றும் ஞானத்தை குறிப்பது முக்கியத்துவம். தமிழில் 12 மாதங்களுக்கும் 12 விதமான நவராத்திரிகள் உண்டு என்கின்ற சாஸ்திர நூல்கள். ஆடி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி, தை மாதத்தில் கொண்டாடப்படுவது சியாமலா நவராத்திரி, பங்குனி மாதத்தில் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. 12 நவராத்திரிகள் இருந்தாலும் இந்த 4 நவராத்திரி காலங்கள் மிகவும் முக்கியமானது என்கின்றது பெரியவர்கள். தை மாதம் சியாமலா நவராத்திரி ஒவ்வொரு நாளும் வீட்டில் உள்ள அம்பாள் படங்களுக்கு மலர் சூட்டி வணங்குவது சிறப்பு. குறிப்பாக செவ்வரளி முதலான மலர்கள் சூட்டி அலங்கரிப்பது, ஏதேனும் ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் செய்வது மிகுந்த பலன்களை தரவல்லது. பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், கேசரி முதலான இனிப்புகளை நெய்வேத்திய பிரசாதமாக படைத்து அக்கம் பக்கத்தாருக்கு வழங்கலாம். தை அமாவாசைக்கு பிறகு வருவதே சியாமலா நவராத்திரி. இந்த காலங்களில் வருகின்ற சதுர்த்தி விசேஷம். இதை மகா சதுர்த்தி என்றும் வர சதுர்த்தி என்றும் சொல்லுவார்கள். அதேபோல சியாமலா நவராத்திரி நாளில் வரக்கூடிய பஞ்சமி திதி ரொம்பவே மகிமை மிக்கது, மகத்துவம் வாய்ந்தது. புத்தியில் தெளிவையும் மனதில் நம்பிக்கையை சுடரையும் ஏற்றி தருந்தருளக்கூடியது. முக்கியமாக இன்றைய நாட்களில் மாபெரும் சக்தி வாய்ந்த நாளான இந்த சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுகிறது. அன்று கல்வியில் சிறந்து விளங்க சரஸ்வதி தேவியை வழிபடுவர். அதே போன்று சரஸ்வதியை வழிபட உகந்த மற்றொரு சிறப்பு வாய்ந்த நாள்தான் வசந்த பஞ்சமி. பஞ்சமியில் மிக விசேஷமானது கருட பஞ்சமி, ரிஷி பஞ்சமி, வசந்த பஞ்சமி. ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் பஞ்சமியை கருட பஞ்சமி என்றும், ஆவணி மாதம் வரும் விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் வரும் பஞ்சமியை ரிஷி பஞ்சமி என்றும் வழிபடுவார்கள். அதே போலவே தை அமாவாசைக்கு பின் வரும் அமாவாசை திதி வசந்த பஞ்சமி என்கிறார்கள். சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்கான மிக முக்கியமான நாளாக வசந்த பஞ்சமி உள்ளது. மாணவர்கள், கலைஞர்கள், அறிவு சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் அவசியம் கொண்டாட வேண்டிய திருநாளாக இந்த வசந்த பஞ்சமி இருக்கிறது. முக்கியமாக மாதந்தோறும் இருமுறை பஞ்சமி திதி வந்தாலும் தை மாத வளர்பிறையில் வரும் வசந்த பஞ்சமி சிறப்புக்குரிய தினமாகும். இந்த தினத்தில் மிக முக்கியமான வழிபாடாக இந்துக்கள் கருதுகிறார்கள். வசந்த காலத்தின் தொடக்கமான இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் சிறப்பு பூஜைகள் செய்து சரஸ்வதியை வழிபடலாம். இந்த வசந்த பஞ்சமியை சரஸ்வதி பஞ்சமி என்று அழைக்கிறார்கள். பஞ்சமி திதியானது அதிகாலை 2:28 மணிக்கு துவங்கி, அதாவது அடுத்த நாளான 1:46 மணிக்கு முடிவடைகிறது. இந்த நாட்களில் முக்கியமாக இந்த நேரத்தில் சரஸ்வதியை பூஜித்து வழிபட வேண்டும். சரஸ்வதி பூஜை என்று செய்யப்படும் அனைத்து வழிபாடுகளையும் இந்த நாளில் மேற்கொள்ளலாம். இதன் மூலம் அறிவு, ஞானம், கல்வியில் வெற்றி ஆகியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வசந்த பஞ்சமி என்று மஞ்சள் நிற உடையணிந்து கொள்வது நல்லது. மஞ்சள் அன்பு, செல்வம், வளம், தூய்மை ஆகியவற்றை குறிப்பதாகும். சரஸ்வதி தேவியின் சிலையை வாசனை மிகுந்த மலர்களால் அலங்கரித்து கேசரி படைத்து வழிபடுவது சிறப்பு. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.